Hi everyone, welcome to Pen Paper TNPSC. So இதில் வந்து செகண்ட் டேர்ம் புக்கோட யூனிட் 2 இலக்கணம் பார்க்க போகிறோம். மயங்கொலிகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு மயங்கொலிகள் அப்படின்னா என்ன? ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. மனம், மனம், இது ரெண்டுக்கும் நமக்கு பொருள் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த சொற்களை வந்து உச்சரிக்கும் போது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஒலிக்குது, ஆனால் ரெண்டுக்கும் பொருள் வேறுபாடு இருக்கா? அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இதே மாதிரி உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். அப்போ இவ்வளோதான் கேள்வி. உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். அப்போ மயங்கொலிகள் மொத்தம் எத்தனைன்னா 8 மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது. இது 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 3 குரூப்புப்பா, 3 குரூப்பு, மொத்தம் 8 எழுத்து. நா நா நா, அதுக்கப்புறம் லா லா லா, அப்புறம் ரா ரா. ஓகேவா? இந்த 8 எழுத்து, இந்த 8 எழுத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெருசாக ஒன்றும் இருக்காது. ஓகே தானே? அப்போ ஃபஸ்ட்டு இந்த 3 நா இருக்கா, இதில் ஃபஸ்ட்டு நாவின் நுனி. சார் நான் சொல்கிறதெல்லாம் பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. நாவின் நுனி, நாவின் நுனி, நாவின் நுனி அப்படிங்கிற வார்த்தை வரும். அதற்கப்புறம் மேல்வாய் அன்னம், மேல்வாய் அன்னம், மேல்வாய் பல்லு. இதை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாவின் நுனி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 4-5 இடத்துல வரும். ஓகேவா? அப்போ நம்ம எதை வச்சு, ஸோ என்ன அப்படின்னா கேள்வி இதை கேட்டுட்டு நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் என்ன வந்து பிறக்கும், எந்த எழுத்து பிறக்கும் அப்படிங்கிறது இப்படி கொடுத்துருவாங்க. நகரமா, நகரமா, இந்த நகரமா அப்படின்னு சொல்லி 3 இதை கொடுத்துருவாங்க. ஓகேவா? அப்போ இதில் 3 நாளை எந்த நா அப்படின்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எப்படின்னா இந்த இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் ஆகணும். ஃபஸ்ட்டு நாவின் நுனி அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ நாவின் நுனியில் இது மேல்வாய் அன்னம், இது மேல்வாய் அன்னம், இது மேல்வாய் பல்லு. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இதை எப்படி இன்னொன்று இது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 2 சுழினா. ஸோ ஈஸியாக இந்த 3 நாளை எந்த நான் ஈஸியாக போட்டுடலாம்னா 2 சுழினா. அதுக்கப்புறம் கொஞ்சம் அடுத்ததுன்னா 3 சுழினா. கொஞ்சம் இங்கே 2 சுழி ஈஸியாக போட்டுடலாம், 3 சுழி இருக்குப்பா கொஞ்சம் டைம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த நாள் போட இன்னும் கொஞ்சம் டைம் லேட் ஆகும். இப்போ நீங்கள் இப்போ தான் முத முதல்ல ஒரு குழந்தை எழுதி பழகுது அப்படின்னா இந்த 3 நாளை எந்த நான் ஃபஸ்ட்டு போடும், 2 சுழினா ஈஸியாக போட்டுரும். அதுக்கப்புறம் 3 சுழினா. ஓகேவா? அதற்கப்புறம் தான் இந்த நாள் வரும் அழகா. ஏன்னா இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி இப்படி போடுற மாதிரி இருக்குல்ல. அப்போ ஃபஸ்ட்டு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 நா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த நா இருக்கா, இந்த நாவுக்கு தான் முன்பகுதி அப்படின்னு வரும். அப்புறம் இந்த நான் இருக்கா, இந்த நா 3 சுழி நாவுக்கு நடுப்பகுதி அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் இந்த நா இருக்குல்ல, இந்த நன்றிக்கு வரனா அந்த நாக்கு தான் அடிப்பகுதி. அப்போ ஃபஸ்ட்டு முன்பகுதி, அப்புறம் நடுப்பகுதி, அதுக்கப்புறம் அடிப்பகுதி. ஃபஸ்ட்டு முன்னாடி, அப்புறம் நடுவில், அதுக்கப்புறம் அடியில். ஓகேவா? அப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வார்த்தை நாவின் நுனி மேல்வாய் அன்னம், நாவின் நுனி மேல்வாய் அன்னம், நாவின் நுனி மேல்வாய் பல்லு. இந்த 3 இதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா முன்னாடியா நடுவா அடியிலையா இருக்கிறத இதை எப்படி ஞாபகம் வச்சுட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு நாவின் நுனி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மேல்வாய் அன்னம், மேல்வாய் அன்னம், மேல்வாய் அன்னம். ஸோ இதில் நாவின் நுனி மேல்வாய் அன்னம், நாவின் நுனி மேல்வாய் அன்னம், நாவின் நுனி மேல்வாய் பல்லு. அதுக்கப்புறம் இந்த நா அப்படி 3 எழுதி வச்சுக்கோங்க. இந்த நா 2 சொல்லினா, அப்புறம் 3 சொல்லினா, அதுக்கப்புறம் நன்றிக்கு வரானா. அதுக்கு ஃபஸ்ட்டு இதுனா முன்னாடி, இதுனா நடுவில், இதுனா அடியில். ஓகேவா? அவ்வளோதான். அப்புறம் இது வந்து இந்த 3 நகரம் தோன்றுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கான இணை எழுத்து ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம், இங்கனக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பண்டம் அப்படிங்கிற எழுத்துல இந்த டா 3 சொல்லி இன்னும் வருதா, தந்தம், இத்து, இந்து, இந்த மாதிரி விஷயத்தில் இது வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அப்புறம் சொற்களில் இது ரெண்டும் இடம்பெறும் வகை, இதுதான் திருப்பி சொல்ல வர்றாங்க. கண்டம், வண்டி, நண்டு அப்படிங்கிறதுல இந்த டாவும் இந்த இன்னும் வரும். அதுக்கப்புறம் ராவும் 2 சொல்லி இன்னும் எப்படி வரும்னா மன்றம், நன்றி, கன்று அப்படிங்கிற இந்த எழுத்துக்கள்ல இப்படி வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாவை ஏன் இந்த இணை எழுத்துக்களை இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, டாவை எழுத்து இந்த 3 சுழி நான் வர்றதுனால இது வந்து டன் நகரம்னு சொல்லுவாங்க. டன் நகரம், இது ஆக்சுவலாக நகரம். மேலே எப்படி எழுதுனாங்க, நகரம்னு எழுதியிருக்காங்களா? இங்கே மேலே பாருங்களேன், மேலே வந்து 3 சுழி இந்த எழுதியிருக்காங்களா, நகரம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இங்கே வந்து அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா டன் நகரம். ஏன்னா 3 நகரத்துக்கும் வேறுபாடு இருக்கணும்லப்பா, அதுக்காக தான் இது டாவை அடுத்து வர்றதுனால டன் நகரம். இது தகரத்தை தாவை அடுத்து வர்றதுனால இது நகரம், தந்து நகரம், தன் நகரம் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து இது ரகரத்தை அடுத்து இந்த 2 சொல்லி நான் வர்றதுனால ரன் நகரம். அப்போ இது டன்னகரம், இது தன்னகரம், இது ரன்னகரம். ஓகே தானே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு இந்த ஒரே மாதிரி இருக்கக்கூடிய இந்த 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 மயங்கொலிகளை வந்து மாற்றி மாற்றி எழுதுறப்ப என்ன மீனிங் வருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வானம்னா ஆகாயம், ஸ்கை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அப்புறம் இந்த பனி அப்படின்னா வேலை, ஒர்க்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பனி அப்படின்னா குளிர்ச்சி, பனி பெய்யுது, பனி பொழியுதுன்னு சொல்கிறாங்களா, அதுதான். இந்த வானம் அப்படின்னா வெடிங்கன்னு அர்த்தம். வானம் அப்படின்னா வெடிங்கிற பொருளில் வருது. ஓகே தானே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்து லா லா லாவை பார்க்க போகிறோம். லா லா லா, இந்த 3 லா. ஃபஸ்ட்டு இதை எப்படி யாவை வச்சுக்கணும், அதுதான் முக்கியமான கேள்வி. ஸோ இதையும் நம்ம யாவை வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இங்கே நாவின் இரு பக்கங்கள் தடித்துன்னு 2 இடத்துல வரும். சப்போஸ் இது ப்ராக்கெட்டில் இருக்குது, இதில் கேள்வியாக கேட்கலை அப்படின்னா நான் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் வந்துருச்சுன்னா இப்படி ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பள்ளி லட்டு, தமிழ் பள்ளியில் லட்டு தர்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த பள்ளியிலப்பா லட்டு தருவாங்க? தமிழ் பள்ளியில் லட்டு தர்றாங்க. எந்த பள்ளியில் லட்டு தர்றாங்க? தமிழ் பள்ளியில் லட்டு தர்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எதற்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இதே மாதிரி தான் போன இது மாதிரி தான் இந்த இடத்துல இந்த இல்லு ஞாபகம் வச்சுக்க. இந்த இல்லு வருதா, இது வந்து நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். அப்போ இந்த லாவை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. வளைந்து வருடுவதால் அப்படின்னா இது வந்து சிறப்பு லகரத்தை வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். வளைந்து வருடும் அப்படின்னா சிறப்பு லகரம். ஓகே தானே? அதற்கப்புறம் இந்த லாவையும் இந்த லாவையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நாவின் இரு பக்கங்கள் தடித்துன்னு சொல்லிட்டேன். அதற்கப்புறம் அடியை தொடுது, இங்கே நடுப்பகுதி. அப்போ தமிழ் பள்ளி லட்டு. அப்போ பள்ளி லட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி, அதுக்கப்புறம் நடு. போன தடவை அப்படி தானே படித்தோம், அந்த நானா நாக்கு அப்படி தானே சொன்னேன். ஃபஸ்ட்டு முன்னாடி, அதுக்கப்புறம் நடு, அதுக்கப்புறம் அடி. அப்போ இங்கே தமிழ் பள்ளியில் லட்டு அப்படின்னா இது வந்து நடுவில் இருக்கணும், இது வந்து அடியில் இருக்கணும். அப்போ ஓகே தானே? அப்போ நானு யா வருது, ஃபஸ்ட்டு லெட்ரு நானு ஆரம்பிக்குதுப்பா. நாலில் ஆரம்பித்து இங்கே வந்து தடித்து கொடுக்குறாங்களோ இல்லையோ, நாவின் இரு பக்கங்கள் தடித்துங்கிற வார்த்தையை கொடுக்குறாங்களோ இல்லையோ, அப்போ நாள ஆரம்பிக்குது நான் சொல்லிட்டு அதற்கப்புறம் அடியை தொடுவதால், அடினா நமக்கு கடைசி. அப்போ தமிழ் பள்ளியில் லட்டுங்கிறத சொல்லியிருக்கேன். அப்போ அடினா லா, இந்த லான்னு ஏன் வந்துடணும், ஆன்சர் முடிஞ்சு போச்சு. அதற்கப்புறம் நடுப்பகுதின்னு வருது. நடு அப்படின்னா இந்த இது பள்ளின்னு சொல்லி வந்துச்சு. அப்போ இந்த இல்லுங்கிறத ஏன் வந்துடணும், இந்த லா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இங்கே வளைந்து வருது அப்படின்னா சிறப்பு லா. இந்த தமிழுக்கே சிறப்பு லாங்கிறது ஏன் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். ஸோ அதை பின்னாடி சொல்லுவோம். ஓகேவா? இப்போ மூணையும் இந்த இதை ஏன் வச்சாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த லா வந்து இந்த லகரம் வந்து வா மாதிரியே இருக்கா, லா இப்படி போடுறோம், வா மாதிரியே இருக்கா, அதனால் இதை வகர லகரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க, வா மாதிரி இருக்குது, அதனால் வகர லகரம். ஓகே தானே? அதற்கப்புறம் இந்த லா, இந்த பள்ளிக்கு வர்ற லாவை வந்து பொது லகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொது லகரம். சரிப்பா, பள்ளி எங்கப்பா இருக்குது? பள்ளி யாருடைய சொத்து? பொது சொத்துப்பா. பள்ளி வந்து பொது சொத்து, அதனாலதான் பொது லகரம். பள்ளிக்கு வர்ற லகரம் பொது லகரம். ஏன்? பள்ளி வந்து ஒரு பொது சொத்து, அவ்வளோதான். இது வந்து நான் மாதிரி இருக்கா, நான் இப்படி போடுறோம், லா அதே மாதிரி போடுறோமா, எங்களுக்குள்ள ஒரு முட்டைக்கு பதிலாக ஒரு கோடு, அதானே. அதனால் இதை வந்து நகர லகரம்னு சொல்கிறோம், நகர லகரம். அதற்கப்புறம் ஸோ இங்கே இது ஒரு முக்கியமானது, லகரமும் லகரமும். ஸோ இந்த லாவும். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி ஒரு வட்டத்தை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன எழுதணும், தமிழ் பள்ளியில் லட்டு தர்றாங்க அப்படின்னு எழுதிட்டு இது ரெண்டையும் ஒரு வட்டத்தை போட்டுறணும். வட்டம் போட்டோம்னா ஏன் அப்படின்னா இது ரெண்டுமே ஒரே இடத்துல ஒழிக்கிறாங்கன்னு அர்த்தமா. இது ரெண்டும் ஒரே இடத்தில் ஒழிக்கப்படுகிறது. நம்ம அந்த நாக்கோட பொசிஷன் கொடுத்துருக்காங்களே, அது வந்து மேலே அந்த கொடுத்துருக்காங்களே பிக்சரில், அது வந்து ஒரே இடத்துல ஒழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த இல்லும் இந்த இல்லும் மேலே ஒரு கட்டம் போட்டோம்னா என்ன அர்த்தம், இந்த ரெண்டு இதுவும் ஒரே இடத்துல ஒழிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? லா, இந்த லா வந்து தமிழுக்கே சிறப்பானது, அதனால இதை சிறப்பு லகரம்னு சொல்கிறோம். தா மீ இல், இந்த இல் எந்த இல்லு யூஸ் பண்ணுறோம், இந்த இல்லு யூஸ் பண்ணுறோமா, அதனால் இப்படி யா வச்சுக்கோங்க. அப்போ தமிழுக்கே சிறப்பானது, ஏன்னா தமிழுங்கிற வார்த்தையிலேயே இந்த லாதை நான் யூஸ் பண்ணுறேன், அதனால் இதை சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேவா? அப்புறம் இது மா மாதிரி இருக்கா, மா இப்படி போடுறோம், இந்த லா இப்படி போட்டு இப்படி போடுறோம், மா போட்டுட்டு தானேப்பா போடுறேன், அதனால் இது வந்து மகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க, மகர லகரம். அப்புறம் பொருள் வேறுபாடு, எந்த லாவுக்கு என்ன பொருள், இது ரொம்ப சிம்பிள் தான். விலைனா பொருளினுடைய மதிப்பு, what is the price. இந்த விலைனா ப்ரைஸ்ன்னு அர்த்தம். இதுனா விளைச்சல் அப்படின்னு வருதுல, விளைச்சல்னா உண்டாக்குதல். இந்த விலைனா விளைச்சல் உண்டாக்குதல். இதுனா இந்த விலைனா விரும்புறது, இதுனா விரும்புறது. ஓகேவா? அதுக்கப்புறம் இலை, இந்த இலை எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, செடிகளின் இலை. இது வந்து செடிகளின் இலை. இந்த இலைனா இளைத்து போயிட்டேன்னு சொல்கிறோம்ல, மெலிஞ்சு போயிட்டான், இழைச்சு போயிட்டியான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, இழைச்சு போயிட்டான், அந்த இந்த இலை மெலிந்து போதல்னு அர்த்தம். அப்புறம் இந்த இலை வந்து நூலிலை. ஓகேவா? இது வந்து நூலிலை. அதற்கப்புறம் இந்த சின்ன ராவுக்கும் பெரிய ராவுக்கும் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு இதுவும் நாவின் நுனி. ஏற்கனவே நாவின் நுனி நானானாக்கு பார்த்தாச்சா. ஆனால் அங்கே வந்து மேல்வாய் அன்னம்ங்கிற வார்த்தையை ஞாபகம் வைக்க சொன்னோன்னா இங்கே மேல் அன்னம்னு வரும், இங்கே மேல் அன்னம்னு வரும். இன்னொன்று அங்கே வாயின்னு வரும், இங்கே வாய்ங்கிற வார்த்தை எழுத்து அந்த வார்த்தை வரலை. பட் இப்படியா வச்சுக்கோங்க, இது முதல் பகுதின்னு வருது. ஓகேவா?
முதல் பகுதி, முதல் பகுதிங்கிற வார்த்தை வேறு எந்த இடத்துலையுமே வராது. ஸோ வளைந்து வருடுவதால் அப்படின்னா அந்த சிறப்பு லகரத்தை யாவை வைக்க சொன்ன மாதிரி முதல் பகுதி அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த சின்ன ராவை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். முதல் பகுதின்னு வந்துச்சுன்னா சின்ன ரா. அப்போ பெரிய ராவை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்? பெரிய ராவை உரசுவதால் அப்படிங்கிறது வருது. நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால், உரசுவதால் அப்படிங்கிற வார்த்தை வேறு எங்கேயுமே வந்திருக்காது. அப்போ உரசுவதால், இப்போ ரா அப்படின்னா இந்த மாற்றான்ங்கிறத எழுதி ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றான்ல ரா வருதா? அப்போ மாற்றான் இந்த ரா வருதா? மாற்றான் படத்தில் சூர்யா, ரெண்டு சூர்யா இருப்பாங்க. ரெண்டு சூர்யா எப்படி இருப்பாங்க? ஒட்டியே இருப்பாங்க, உரசிக்கிட்டே இருக்காங்கப்பா அந்த ரெண்டு சூர்யாவும். அதே அப்போ மாற்றான்ல அந்த ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்களா, மாற்றான் பிரதர்ஸ் உரசுவதால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றான்ல ரெண்டு பிரதர்ஸ் எப்படி இருக்காங்க? உரசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மாற்றான் பிரதர்ஸ் உரசுவதால், அப்போ உரசுவதால்ங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா மாற்றானுங்கிற ஞாபகம் வந்துடணும். இப்போ இந்த ரா வந்துடணும், ஓகேவா? இந்த ரெண்டு இரு இரு ராவு வருது, நீங்கள் வாட்டிக்கு இன்னும் போட்டுறக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். இந்த இரு இந்த ரா, அப்போ ரெண்டு எழுத்து வர்றதே ஹைலைட்டு, ஓகே தானே? அவ்வளோதான். அப்போ முதல் பகுதின்னு வந்துருச்சுன்னா சின்ன ராவை போட்டுருங்க. மாற்றான் பிரதர்ஸ் உரசிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா, அதனால பெரிய ரா, ஓகே தானே? இந்த சின்ன ரா வந்து இடையின எழுத்து அப்படிங்கிறதுனால, இடையின எழுத்து தானே, எரல வரல, அந்தனால எரல வரல அப்படிங்கிறதுல எரல வரல அந்த ரா சின்ன ரா தான் வரும். அதனால இது இடையின ரகரம்னு சொல்கிறாங்க. இது வந்து கசட தபர வல்லின எழுத்து பெரிய ரா, அதனால இதை வல்லின ரகரம்னு சொல்கிறாங்க, ஓகே தானே? அதற்கப்புறம் இதே மாதிரி ரெண்டு ராவையும் மாற்றி போட்டால் என்ன? ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரி லேக், அந்த இது. ஏரி அப்படின்னா மேலே ஏரி, மேலே ஏறுறது. அதுக்கப்புறம் இந்த கூரை அப்படின்னா வீட்டினுடைய கூரை, இப்படி வீடு இருக்குது, இதனுடைய இந்த கூரை தான் இந்த கூரை. இந்த பெரியரா அப்படின்னா புடவை, பெரியரா அப்படின்னா கூரை புடவைன்னே சொல்லுவாங்களே, கூரை புடவை. இது ஏதோ ஒரு பாட்டில் கூட வரும், கூரை, அது ஆக்சுவலாக கூரை சேலை அப்படின்ட்டு ஒரு பாட்டு இருக்குது, அது வந்துச்சு டக்குன்னு. ஸோ அதனால் இந்த கூரை அப்படிங்கிறது வந்து இந்த பெரியரா வந்துருச்சுன்னா அது வந்து புடவை அப்படிங்கிறது யாவை வச்சுக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் இதுக்கு என்ன மீனிங்? சிரம்னா தலை, ஹெட் அப்படிங்கிறது அர்த்தம். இலைக்கு வேறு பெயர் இலைதலை அப்படின்னு சொல்கிறாங்களா, இலைத்தலை, அந்த இந்த லை வரணும். வண்டியை இழுப்பது காளை, இந்த காளைனா எல்லாத்துக்கும் என்னென்னு தெரியும். கடலுக்கு வேறு பெயர் சின்னரா வரணும், பறவை, இந்த பறவை வந்து பேர்டு, பறக்கிற பறவை. அதுக்கப்புறம் வானில் பறவை வானில் பறந்தது, இது பெரியரா வரணும், ஓகே தானே? அப்புறம் கதவை மெல்ல திறந்தான், இந்த பெரியரா வரணும். பூ மனம் வீசியது, மூணு சொல்லினா, இந்த மனம்னா இது உள்ளம்னுங்கிற மீனிங் வந்துடணும். இதுதான் ஸ்மெல்லு, மூணு சொல்லினா தான் ஸ்மெல்லு, ஓகேவா? அதுக்கப்புறம் புலியின் கண் சிவந்தது, மூணு சொல்லின்னு தான் தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் குழந்தைகள் பந்து விளையாடினர், பால். அதுக்கப்புறம் வீட்டு வாசலில் கோலம் போட்டனர், இந்த கோலம் வரணும், ஓகே தானே? அதுக்கப்புறம் அடுத்தது என்ன? தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. எண்ணு தப்பாத்தே இருக்குது. வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இதுவும் தப்பாத்தே இருக்குது, மனா. அதுக்கப்புறம் தேர் திருவிழா லா தப்பாக இருக்குது. தேர் திருவிழாவுக்கு சென்றனர், இன்னும் தப்பாக இருக்குது. வாழை பழம் லா தப்பாக இருக்குது. உடலுக்கு மிகவும் நல்லது, இந்த லா தப்பாக இருக்குது, அவ்வளோதான். அடுத்தது ஸோ அடுத்தது பெருசாக ஒன்றும் கண்டென்ட் இல்லை இந்த இடத்துலலாம். இது பாருங்களேன், சரியான தொடர் எழுது. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஸோ இதெல்லாம் பார்க்க சிம்பிளாக இருக்கும். ஆனால் எக்ஸாம் டைமில் ரொம்ப நேரம் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம், இதுதானா அதுதானான்ட்டு. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கலைச்சொல் இருக்குது. வெல்கம்னா நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள், இதெல்லாம் நிறையா பேருக்கு தெரிஞ்சது தான். சிப்பு அப்படின்னா சில்லுகள்னு அர்த்தம். சிப்ஸுனா அந்த எஸ்ஸுக்கு கல்லு கல்லுன்னு அந்த இது சேர்த்துருக்காங்க. சிங்குலர் ப்ளூரல் இருக்குல்ல, அதனால் எஸ்ஸுனா ப்ளூரல், அதனால் கல் சேர்த்துருக்காங்க. சிப் அப்படின்னா சில்லு, சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை. ஸோ நம்ம படிப்போம் 8th ஸ்டாண்டர்ட்னு நினைக்கிறேன், ஆயத்த ஆடை பூங்கா அப்படின்லாம் ஒரு வார்த்தை ஒரு இடத்துல வரும். ஓகேவா? எந்த ஊரில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத படிக்கிறப்ப படிப்போம். ஓகே தானே? அப்போ ரெடிமேடு ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை. மேக்கப்னா ஒப்பனை, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. டிஃபன்னா சிற்றுண்டி, டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. அடுத்து திருக்குறள். ஸோ இதை மட்டும் தனியாக கூட ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, thank you to all, thank you.